ஸ்ரீராம நவமி என்று சொல்லக்கூடிய அற்புத விழாவை நமது உயிரிலும் மேலான எனது ரத்தங்களெல்லாம் வாழக்கூடிய இந்த பூமியில் B.முடிலூர் என்று சொல்லக்கூடிய அற்புதமான இந்த விழாவில் எழுந்துள்ளிருக்கக்கூடிய அற்புதமான இந்த சேத்திரத்தில் ஸ்ரீ ராம ஹனுமன் தர்ம பரிபாலன அறக்கட்டளை என்று எங்களுடைய ஈன்றெடுக்காத தாய் அவர்கள் ஒலிக்கப்படுகின்ற உருக்கை ஒளி அவர்களுக்கும் ஆனந்தமாகட்டும் என்று நான் இறைவனை பிரார்த்தனை செய்கின்றேன். அம்பிகையுடைய பிள்ளையாகவும் இறைவனுடைய பிள்ளையாகவும் என்றும் இருக்கும் வரையிலே இறைவனையாற்றி இறைவனோடு வாழ்ந்து கொண்டிருக்கிற எங்களுடைய அன்னை அம்மா தமிழ்ச்செல்வி அம்மா அவர்கள் எங்களுக்கெல்லாம் ஆசீர்வாதம் செய்து கொண்டிருக்கிறார்கள் என்று பெரிய நம்பிக்கை. அதே சமயத்தில் என்னுடைய குடும்பமாக இருக்கக்கூடிய உடன்பெறா சகோதரர் ஐயா சீனு என்கிற ராமதாஸ் ஐயா அவர்கள் இந்த இடத்தினுடைய பெருமைகளையும் விழாவினுடைய பெருமைகளையும் கொண்டு செல்ல வேண்டும் என்று அவர்களுடைய கடின உழைப்பு இன்னும் இருந்து கொண்டே இருக்கிறது. அந்த உழைப்புக்கு பின்னால் அடியார் பெருமக்கள் இருக்கிறார்கள். அவர்களுடைய உதவியோடு தான் இந்த இடம் உயர்ந்த நிலைக்கு செல்ல வேண்டும். ஏனென்றால் ஒவ்வொரு பகுதியாக ஒவ்வொருவரும் ஆன்மீகத்தை நடத்தக்கூடியவர்கள். அவருக்கு பிடித்தமான ஒலிகள் என்ன அப்படின்னு நமக்கு தெரியும். அதற்காக பிள்ளைகள் இருக்கிறார்கள். எதிரிலே அம்பாள் ஒருத்தர் உட்கார்ந்திருக்கிறார். அவங்களுக்கு பிடித்தமான ஒலி என்ன? டப்பா மேளம் என்று சொல்லக்கூடிய இந்த பம்பை உடுக்கை வாத்தியம் அவளுக்கு ரொம்ப ரொம்ப இனிமையானது. தாய் கேட்கிற பொழுது புள்ள உதவியா போட்டுருவாரு அப்படி. ஆகவே இந்த ஒலி அன்னைக்கும் சுற்றி இருக்கிற சகல பரிவார தேவதைகளுக்கும் உரித்தாக வேண்டும் என்று நான் தினம்
கோயில் வாசலில் அடியார் வானவரும் மரமையெங்கும் பணியாத கிடந்து உன் பவள குண்டல வேண்டி மனக்கவலை அற வேண்டினே மகாபாவனே ஞான பிரகாசனே மாருதியே மாருதி எங்களை ரட்சித்தருள வேண்டும் நீயே கதி.
ராமதூதனான மாருதி எங்களை ரட்சித்தருள வேணும் நீயே கதி.
சுக்ரீவன் குறைகளை
ராம ஜெய ஜெய ராம.
ராம ஜெய ராம சீதா ராமா.
ஸ்ரீராம ஜெய ராம சீதாராம.
ராம ஜெய ராம, ராம ஜெய ராம சீதா ராமா.
ஸ்ரீராம ஜெய ராம சீதாராம.
ராம ஜெய ராம ஜெய ஜெய ராமா.
ஸ்ரீராம ஜெய ராம ஜெய ஜெய ராம.
ராம ஜெய ராம ஜெய ஜெய ராமா.
ஸ்ரீராம ஜெய ராம ஜெய ஜெய ராம.
ராம ஜெய ராம சீதா ராமா.
ஸ்ரீராம ஜெய ராம சீதாராம.
நிகழ்வானது இப்போது இன்றைய தினம் ஆரம்பம். இன்றைய பிரசாத கைங்கரியம் வேலு மேஸ்திரி அன்பரசி அவர்கள் குடும்பத்தினருக்கு கோயில் சார்பாக இப்போது பிரசாதம் வழங்கப்படுகின்றன. பிரசாதம் இன்னும் சற்று நேரத்திலே மதுரகாளி அம்மன் இசைக்குழு பெரிய காட்டுசாகையைச் சேர்ந்த நாகரிகம் ஐயா டி அவர்களுடைய இசை நிகழ்ச்சியானது ஆரம்பம். அவர்களை ராமனுமான் தர்ம பரிபாலன அறக்கட்டளை சார்பாகவும் அகத்தியன் பவுண்டேஷன் சார்பாகவும் வருக வருக என்று நாங்கள் வரவேற்கின்றோம். ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஸ்ரீராம். நீராடினால் நீங்கன்றி நாடெல்லாம் திங்களும் மாறி பொழுது ஓங்கும் திறந்தன்னல் உலகேற்பட குங்குவலை போதில் பொறிவண்டு கண்படுத்த ஏங்காதே புக்கிருந்து சித்தமுறை பற்றி வாங்க குறை நிறைக்கும் வள்ளல் பெரும் பசுக்கள் நீங்காத செல்வம் நிறைந்து.
ஏய் ஏய், எங்க வரு?
நான் பணம் கொடுத்து.
ஆண்டி.
இங்கே இருக்கின்ற சக்தி ஊட்டத்தின் பெயரினால் எனக்கு மிகப்பெரிய வாய்ப்பினை அளித்தவர்கள் என்னுடைய அன்பு சகோதரர்கள், அடியார் பெருமக்கள். வருடத்திற்கு ஒரு முறை ஸ்ரீராம ஹனுமனுடைய தரிசனத்தை நான் பெற வேண்டும் என்று நான் பிரார்த்தனை செய்கின்றேன். ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி. நாள் இந்த மண்ணின் பெருமை உயர்ந்த நிலைக்கு வரும். ஒரு ஒரு அடையாளம்.
ஆஹா.
பீமட்டோர் என்ன நமக்கு உடனே ஞாபகம் வரது என்னது?
ஆஞ்சநேயர் கோயிலுங்க.
ஆமாம் சார், ஷார்ட்டா அப்படி சொல்லுவோம்.
ஆஹா.
உடனே அங்கே என்ன பண்றோம்? நம்ம ஆஞ்சநேயர் ஆலயம் இருக்கிறது, அங்கே போனா வேண்டி வழிபடலாம்.
ஆஹா. ஆமாங்க.
அதே மாதிரி அன்னதானம் நடைபெறுகிறது.
ஆஹா.
சாதாரணமான விஷயமா? வேளாங்கண்ணிக்கு சென்று கொண்டிருக்கிற பக்தர்களுக்கெல்லாம் அன்னதானம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது.
ஆமாங்க.
அதுபோன்று ஒரு மண்ணின் பெருமையை ஒவ்வொருவர் உயர்த்தி செல்வதற்கு இந்த மண்ணினுடைய பெருமை இந்த ஸ்ரீராம ஹனுமன் தர்ம பரிபாலன அறக்கட்டளையினால் உயர்ந்து செல்கிறது.
ஆ. சரிதாங்க.
அப்படியா? அதுதான் இந்த உலகத்திற்கும் கொண்டு செல்ல.
ஆஹா.
அவன் குடல் வயிறு நிரம்பவே அமுதுண்ட அமூடிகா கோதை வல்லவை இடத்தனி ஊர்கம்பை எடுத்தானி கொண்டு மகாபாரதம் ஈற்றி தேவனி கணபதி சீமகா கும்பகம் விகடதட சாந்தோணி பிள்ளையாரே ஓ
ஏய். ஆஹா. சாந்தோணி பிள்ளையாரே பிள்ளையாரே.
ஓ ஓ ஓ ஓ. நினைவுக்கு நம்ம வீட்டில் ஏதாவது ஒரு பொருளை வச்சுட்டு இங்கே வந்து உட்காந்துட்டோம்.
சிந்தனை. ஆஹா.
ஃபோன் பண்றாங்க, எங்க எங்க வச்சீங்கன்னு தெரியலையே, எங்க வச்சிருப்போம், எங்க கை போகுது?
ஆஹா. இங்கதான் போகுது.
சிந்தனையை தூண்டி வைக்கக்கூடிய இடம் அது.
ஆஹா. காது.
அதனால காதுலயே அடிச்சுப்பேன். ஆக இந்த விநாயகர் பெருமான் அதை யாரெல்லாம் வேண்டிக் கொள்கிறார்களோ ரத்தமும் வெள்ளமும் பாயுது வியாச பகவான்.
ஆஹா. ஆமா. யாருக்கு? ஆஹா.
ஆஹா.
அரிசி மாவிளக்கு ஏற்றி வைத்து பொங்கலும் சமர்ப்பணம். மோதகமோ அதிரசமோ படைக்கணும். அரிசி மாவிளக்கு ஏற்றி வைத்து பொங்கலும் சமர்ப்பணம்.
மோதகமோ அதிரசமோ படைக்கணும், அரிசி மாவிளக்கு ஏற்றி வச்சு பொங்கலும் சமர்ப்பணம்.
ஆஹா. மோதகமோ அதிரசமோ படைக்கணும். அரிசி மாவிளக்கு ஏற்றி வைத்து பொங்கலும் சமர்ப்பணம்.
அரிசி மாவிளக்கு ஏற்றி வச்சு பொங்கல்.
ஊத்தப்பாக்கம்னு ஒரு ஊர் இருக்கு அங்கே. அவர் அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா பரத கூத்து, அதே சமயத்தில் திரு நாடக கூத்து, ரெண்டுமே பார்த்துங்க அங்க.
தாயாரே வந்தீரம்மா.
மகம் மாறி வெற்றிலக்காரி,
அம்மா
மகம் மாறி வெற்றிலக்காரி,
அம்மா
மகம்.
தன் மகனே
வழி விடுங்கோ, வழி விடுங்கோ,
சிம்மத்திலே ஏறி வரும்
ஆடி வர வழி விடுங்கோ,
என் காலி வரா வழி விடுங்கோ.
ஏங்கோ
பாவாட ராயன் வர
வழி விடுங்கோ, வழி விடுங்கோ,
ஏழு கருப்பம் ஓடி வரா
வழி விடுங்கோ, வழி விடுங்கோ,
வழி விடுங்கோ.
ஏ வழி விடுங்கோ, வழி விடுங்கோ, ஆத்தா வரா வழி விடுங்கோ, வழி விடுங்கோ, வழி விடுங்கோ, அம்மா வரா வழி விடுங்கோ.
வழி விடுங்கோ, வழி விடுங்கோ, அம்மா வரா, வழி விடுங்கோ, வழி விடுங்கோ, வழி விடுங்கோ, அம்மா வரா, வழி விடுங்கோ.
அவ சுடலை வாட காளி வாரா,
தேவி வரா, வழி விடுங்கோ,
ஏ சுந்தரியோ ஆடி வாரா,
அம்மா வரா, வழி விடுங்கோ,
அவ வந்த ஓடு மாலை கட்டி
ஆடி வரா, வழி விடுங்கோ,
அவ மையானத்தை விட்டு எழுந்து
ஆடி வரா, வழி விடுங்கோ,
அவ மகாளி ஆடி வாரே.
வழி விடுங்கோ, வழி விடுங்கோ, அம்மா வரா, வழி விடுங்கோ, வழி விடுங்கோ, வழி விடுங்கோ, அம்மா வரா, வழி விடுங்கோ.
அப்படி இந்த அம்மா ஆடி வருகிற பொழுது தன் பிள்ளை ஓடி வர்றான், இளமெல்லாம் காக்க வர்றான்.
ஆஹா, ஆடி வருகின்றாள்.
ஆடி வரா, ஓடி வரா, இளமெல்லாம் காக்க வரா.
ஏ அகிலமெல்லாம் காத்தவனே ஆடி வரா எங்கே
அங்கே அங்கே இடி முழங்குது கருப்பசாமி தங்க காலசாமி.
எடுத்து வைப்போம்
தேவா
திருக்கம்பு
ஐயா
அடுத்து வைக்கும் காதலுக்கு கருப்பா காதலுக்கு.
ஓ ஐயருக்கு.
காளியம்மன் இசைக்குழு டி நாகலிங்கம் பி அவர்களின் இந்த இன்னிசை நிகழ்ச்சியோடு இன்று முடிவுற்று நாளை நிகழ்ச்சியை தொடங்கும். அவர்களுக்கு ராமானுமான் தர்ம பரிபாலன அறக்கட்டளை சார்பாகவும் அகத்தியன் பவுண்டேஷன் சார்பாகவும் பொன்னாடை அணிவித்து இப்போது சிறப்பிக்கப்படுகிறார்கள்.